மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் கொடிக்குளம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வடுகுபட்டி கிராமத்தில் ஏறத்தாழ ஐம்பது அறுபது ஆண்டுகள் அந்த பகுதியில் வசித்து வரக்கூடிய மக்கள் அவருடைய இருப்பிடத்தில் வீடு கட்டி வீட்டு ரசீது, மின் இணைப்பு ரசீது, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஓட்டு அட்டை, அந்த இடத்துக்கு உண்டான பட்டாக்கள் வாங்கி பல ஆண்டுகளாக குடும்பத்தோடு வசித்து வருகிறார்கள். அவர்கள் வசித்து வரக்கூடிய இடம் எந்த விதமான இடையூறுகளுக்கும் இல்லாமல், குறிப்பாக நீர்வழி போக்குவரத்திற்கோ ஒரு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கோ வேறு யாருக்கும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பல ஆண்டுகளாக வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் குப்பனம்பட்டி பிற்காவுக்குட்பட்ட பிடிஓ அதிகாரிகள் இந்த வீடுகளை நீங்கள் உடனடியாக அகற்ற வேண்டும் சொல்லி ஒரு முன்னறிவிப்பில்லாத ஒரு அறிவிப்பு, யாரும் எந்த ஒரு இடையூறும் இல்லாத, யாரும் அந்த இதை எடுக்குன்னு சொல்லி எதிர்ப்புகள் இல்லாமல் நல்ல முறையில் வசித்து வர இடத்துல திடீர்னு ஒரு அறிவிப்பு கொடுத்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பகுதி மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய இருப்பிடம் அந்த இடத்துல மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை மையப்படுத்தி கிராமத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளை அகற்றணும் நினை எடுக்கணும்னு நினைப்பது அது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. அதன் அடிப்படையில் இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்ற அந்த ஆக்கிரமிப்புகள் என்று சொல்லி தவறான ஒரு செய்தியை சொல்லி இதனை எடுக்க வேண்டும் சொல்லி அந்த அனுப்பிய அந்த பொதுப்பணித்துறை உதவி பொறியாளருடைய அந்த அறிவிப்பை நிறுத்தி வைக்க வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடு கட்டி வாழக்கூடியவர்கள் நிரந்தரமாக அதே வீடுகளை குடியிருந்து வாழ்வதற்கு இந்த அரசாங்கம் வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்று உசிலம்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை அந்த கொடிக்குளத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் நான் அந்த பகுதியினுடைய மாவட்ட கவுன்சிலர் என்ற முறையிலும் என்னுடைய பவர் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மாமா பிஜேபியினுடைய மாவட்ட தலைவர் மற்றும் அனைத்து கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அந்த வீட்டை உரிமையாளர்கள் இந்த நிகழ்வில் வந்து இன்னைக்கு மனு கொடுத்தோம்.
வழிவகை பிஜேபி மாவட்ட.
ஆடியோ அவர்கள் அந்த மனுவை ஏற்று நீங்கள் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் நான் நேரடியாக மூன்று தினங்களில் வந்து அந்த பகுதியை கள ஆய்வு செய்து உங்கள் வீட்டுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் நீங்கள் அந்த பகுதியில் குடியிருப்பதற்கு நான் வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாம் இங்கு ஒரு தர்ணா போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று ஒரு நோக்கத்தோடு வந்தார்கள். அதிகாரி அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று இரண்டு மூன்று நாட்களில் உங்களுக்கு நல்ல தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கிறோம், உங்கள் வீடுகளுக்கு பாதிப்பு இல்லாமல் செய்து கொண்ட உத்தரவாதம் கொடுத்த அடிப்படையில் இன்றைக்கு மனு கொடுத்துட்டு சென்றுட்டு இருக்கோம். இந்த மூன்று தினங்களுக்குள் எங்களுக்கு அதிகாரிகளுடைய வழியில் வழிகாட்டின் பேரில் எங்களுக்கு நிரந்தரமாக அந்த பிரச்சனை இல்லாமல் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் தவறான செய்தியை சொல்லி அந்த வீடுகளை எந்த விதத்திலும் எடுப்பதற்கு இருக்கக்கூடாது என்று ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு அதிகாரிகள் ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை என்பதை அறிந்து அடுத்த கட்டத்தில் நாங்கள் என்ன செய்வது, அடுத்த கட்டத்தில் அதிகாரிகளை யார் மேலிடத்தில் சந்திப்பது, அடுத்த கட்டத்தில் கிராம மக்களுடைய ஆலோசனை பெற்று அடுத்து என்ன செய்வது என்பதை அதிகாரிகளுடைய நிலைப்பாடை பொறுத்து நாங்கள் அடுத்த கட்ட முடிவு எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். தற்சமயம் இதை இந்த இந்த வீடுகளை எடுப்பதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்று ஒரு உத்தரவாதத்தை கொடுத்த அடிப்படையில் இன்னைக்கு நாங்கள் அனைவரும் இன்னைக்கு ஆடியோ அலுவலகத்திலிருந்து மனு செல்கிறோம். ஒரு உணவாக ஒரு முடிவெடுத்து செல்கிறோம். அதிகாரிகளுடைய நிலைப்பாடை பொறுத்து அடுத்த கட்ட ஆய்வு பண்ணி என்ன செய்வது என்று முடிவெடுக்க தயார்.